ஓம் சரவணபவா. ஒரு மந்திரம், ஒரு அழைப்பு, ஒரு உயிரின் உள்ளார்ந்த உறவு பாலம். அந்த பாலத்தை கடக்க ஒரு நாளே போதும். அதுதான் vaikasi visakam. அந்த நாள் பிறக்கும் காலையில் காலை மசாலை வாசனை ஜெபத்தில் கலக்கிறது. மலர் விழுந்த மண்ணில் இறைவனின் பாத நிழல் தெரிகிறது. சாந்தம் பூசும் அந்த பொழுதில் ஒரு பக்தன் அவனை உணரத் துவங்குகிறான். 1. தூய்மையிலிருந்து தொடங்கும் தெய்வீகம். தலைமுடியுடன் குளித்து சுத்தமான உடை அணியுங்கள். வெள்ளை அல்லது மஞ்சள், அது பரிசுத்தத்தின் நிறம். ஒரு அகல் நெய் தீபம், அதன் ஒளி உங்கள் உள்ளத்தில் முருகனின் முகமாய் பளிச்சிடும். இரண்டாவது, ஒரு சிறு ஆலயம், ஆனாலும் பூரண அர்ப்பணம். முருகனின் படம் அருகில் மல்லி, தாமரை, அரளி, பனகம், பழங்கள், விபூதி, சந்தனம். வேலிருக்கும் படம் இருந்தால் அவன் கண்களில் தெரியும் கோபத்திலும் அன்பிலும் உங்கள் தாய் போல ஒரு அருள். ஓம் சரவணபவா 108 முறை. ஒவ்வொரு உச்சரிப்பும் உங்கள் உள்ளம் திரும்பும் ஒற்றை நதி. அதற்குள் தைரியம், தெளிவு, அமைதி. Kandha Sashti கவசம் பாதுகாப்பு, சண்முக கவசம் சக்தியின் வளம், Thiruppugazh இசையில் உருகும் ஆன்மா. 4. மௌனத்தில் மழையாகும் வேண்டுதல். கண்களை மூடி அவன் முகத்தை உள்ளத்தில் வரைந்து கொள். பேசாதே, சொல்லாத ஆசைகள், உள் அழைக்கும் அந்த குரல், அதுவே உண்மையான வழிபாடு. அன்பே அபிஷேகம். பால், தயிர், தேன், சந்தனம் அவற்றை வேலின் மீது சொரிவதில்லை. உங்கள் உள் அகந்தையை சுரக்கிறீர்கள். அந்த வழியாக நீங்கள் அவன் வாசலில் முளைக்கும் ஒரு மலர். கோவிலுக்குச் செல்லும் பாதை ஓர் ஆன்ம யாத்திரை. பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை அல்லது உங்கள் வீட்டு அருகே உள்ள சிறிய கோவில். அவன் உங்களை பார்க்கலாம், ஆனால் நீங்கள் உணரும் வரை அவன் காத்திருக்கிறான். 7. ஒரு செயல். நம்மிடமிருந்து அவனை அடையும் வழி. ஏழைக்கு உணவு, மூப்பரை உதவல், மன்னிக்க முடியாதவரை மன்னித்தல். முருகன் செய்யும் வேலை. நாம் ஒருதலை பட்சமாக தொடங்கினால் அவன் இருபுறமும் ஓடி வந்து சேர்வார். பயன்கள்: வழிபாடு, ஆன்ம நன்மை, வாழ்க்கை நன்மை. ஓம் சரவணபவா சாந்தி, தெளிவு, மன அழுத்த நிவாரணம். கவசங்கள் பாதுகாப்பு, எதிரிகளிலிருந்து விடுதலை. Thiruppugazh பரவசம், இசையில் ஆன்ம சக்தி தானம். சேவை கருணை வளர்ச்சி, நேர்மறை வாழ்க்கை மாற்றம். கோவில் தரிசனம் ஞான அனுபவம், வாழ்வில் வழிகாட்டுதல். முடிவில் முருகன் அவன் குழந்தை இல்லையே, அவன் உணர்வின் வடிவம். அவன் வழிபாட்டுக்கு இல்லை, உணர்வதற்கான ஒளி. Vaikasi visakam ஒரு நாள் அல்ல, ஒரு ஆன்மாவுடன் தெய்வம் இணையும் தருணம். அந்த தருணத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். அதற்காக ஓம் சரவணபவா.